ஹாய் ஏவிய சத்து மாவு உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வேட்கேன்னு ஆகலை அடிக்கடிக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வருதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த சத்துமாவை ரெகுலராக கொடுங்க அந்த ப்ராப்ளமும் நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாங்க நமக்கு ஃபீவர் தலைவலி அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது டேரெக்டாக மெடிக்கலில் போய்ட்டு அதுக்கான மாத்திரை வாங்கி நம்ம எடுத்துக்கிறோங்க ஸோ அதுக்கு மாற்றவையா ஏவிய சத்துமாவில் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளுமே இயற்கையாகவே பத்துக்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்தும் தன்மை கொண்டிருக்கு ஸோ நோய் வந்தால் தான் இதெல்லாம் சாப்பிட்ணுமா அப்படின்னு யோசிக்காதுங்க வரும்னு காப்போம் அவ்வளோதாங்க இதில் இருக்கிற பொருள் எல்லாமே நமக்கு நோய் வராமல் தடுக்குங்க நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் இதை தாங்க நான் இப்படி சொல்ல வரேன் வீட்ல இருக்கிற குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் சத்து மாவு உணவு முறையில் ஆட் பண்ணிக்கோங்க சத்து மாவோட இன்கிரீடியன் கேட்டிங்க வாங்க பார்க்கலாம் பாதாம் சுக்கு பிஸ்தா ஏலக்காய் அக்ரூட் முந்திரி பூர்சணி வித தினை கருப்பு கவுனி அரிசி வரகு சாமை கருப்பு உளுந்து சிவப்பு அரிசி குதிரை அரிசி சிறுதானிய அரிசி ஆலிவ் வதை பொட்டுக்கடலை சோளம் பார்லி கொள்ளு கம்பு ரெட்ராஜ்மா ஜவ்வரிசி சம்பா கோதுமை சிவப்பு காராமணி கேழ்வரகு வெள்ளை மூக்கு கடலை பச்சை பயிறு சிகப்பு மூக்கு கடலை மொச்சை சுண்டல் வேர்க்கடலை கரெக்டாக வைக்கலை நான் எடுத்து வைக்கிறேன் அடுத்தது கோதுமை ஃபைனலாக வெள்ளை காராமணி சத்து மாவோட இன்க்ரீடியன்ட் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஐடென்டிஃபையும் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் தேங்க் யூ பாய்